Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது சிஏ எண்பத்தி ஒன்று ஜீரோ ஒம்பது Bolero pickup extra long one point three மேல்கட்டு வண்டி, ஒம்பது அடி தொட்டி வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டிக்கு எஃப்சி கண்டிஷன் வந்து உங்களுக்கு பன்னெண்டு மாதம் எஃப்சியும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் வந்துடும். இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது, என்ஓசி கையில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்தால் வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு கண்டெய்னரோடு இருக்குது, மேல்கட்டு வண்டி. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். கண்டெய்னரோட இன்சைடு பாருங்கள், தெளிவாக தான் இருக்குது. சிப்ஸ் ஓடினது, அந்தளவுக்கு வெயிட் லோடு ஓடல. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த கண்டெய்னர் பிக்கப்போட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக சிபில் ஸ்கோர் நல்லா இருந்து, ட்ராக் நல்லா இருந்து, பேன் கார்டு, ஆதார் கார்டு செக்கெல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு ஏழே முக்கால் லட்சம் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான் பைனான்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கிறது. சேர்ந்தும் கிடைக்கும், குறைஞ்சும் கிடைக்கும். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். நம்ம ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். என்ன தான் வண்டி நேரில் வீடியோ எடுத்து போட்டாலும் நீங்களும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். இன்சைடு பாருங்கள், இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. குறைவான கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். கிலோமீட்டர் பாருங்கள், நாற்பதாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில், குறைவான கிலோமீட்டரு. லோக்கல் கடைங்களுக்கு சிப்ஸு ஓடுனது, அதனால் கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model Bolero pickup extra long one point three மேல்கட்டு வண்டி, ஒம்பது அடி தட்டி, கண்டெய்னரோடு இருக்குது. உங்களுக்கு எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் வந்துடும். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு எட்டரை லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ஃபைனான்ஸ் வசதி ஒரு ஏழே முக்கால் லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பொலிரோ பிக்கப் எக்ஸ்ட்ரா லாங் ஒன்பது அடி தொட்டியில் கண்டெய்னர் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.